அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. Instant oats dosai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். தக்காளி, வெங்காயம், மிளகாப்பொடி, சீரகம், உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் ஓட்ஸை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அது முங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஓட்ஸை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் ஓட்ஸு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஊறின ஓட்ஸை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஓட்ஸு எல்லாத்தையும் தண்ணியோடு அப்படியே மாற்றிக்கிறணும். மாற்றிட்டு எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ அதில் நம்ம வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு, தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அதோட சீரகம், உப்பு, அதோட நம்ம வச்சுருந்த மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கட்டியாக தான் கொஞ்சம் அரைச்சிக்கிறணும், தண்ணியாக அரைக்கக்கூடாது. ஏற்கனவே வெங்காயத்தில் வேறு தண்ணி இருக்கும், தக்காளி வேறு நம்ம போட்டிருக்கனால கொஞ்சம் கட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறணும். தண்ணியாக அரைக்க எடுத்துக்காமல் இப்போ அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டு காட்டுறேன். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் உள்ளேயும் வெளியேயும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். தோசையை மெதுவாக எடுத்து திருப்பி போடணும். ஒரு பக்கம் தோசை வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம காரம் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சட்னி எதுவும் தேவையில்லை. இப்படி வேணுன்னா கோகோனட் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி திருப்பி வச்சுக்கலாம். Dosa ready. Instant oats dosa ready. இப்போ நம்ம அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை இந்த மாதிரி நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். தோசை உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஓட்ஸு பொடி பண்ணி நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ரவையே சேர்த்துக்கிறணும். தண்ணியாக இருக்கக்கூடாது, மாவு வந்து நல்லா கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் தோசை வெந்துருச்சு. இப்போ திருப்பி அடுத்த பக்கம் போட்டுக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் வேகட்டும். நம்ம இப்போ தோசையை எடுத்துக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Dosa ready. Instant oats dosa ready. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Oats dosa ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Instant oats dosa ready.